உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளித்தலத்திற்குள் நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டுவோம் என்று திடீரென்று அதிர்ச்சி கொடுத்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய முடிவை எதிர்த்து சன்மார்க்க சங்கத்தவர்கள், வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளை முறையாக அறிந்தவர்கள், வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சன்மார்க்கத்தினுடைய அதனுடைய அவர் இயற்கை உண்மை அடிப்படையில் கூறிய கருத்துக்களை உணர்ந்தவர்கள், பெருமானார் இட்ட உத்தரவுகளை உள்வாங்கியவர்கள், பெருமானாருடைய புகழுக்கும் அவருடைய நீண்ட நெடுங்காலமான செயல் திட்டங்களுக்கு தடை இல்லாமல் இருக்க வேண்டும், பெருமானார் என்ன எண்ணி அங்கே பெருவழித்தலத்தை நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை பார்வதிபுரம் மக்களிடமிருந்து பெற்றாரோ, எதற்காக அங்கே ஒரு தர்மசாலை, அதுவும் அடுத்த வேளை உணவு கிடைக்காத ஏழை எளிய மக்களுக்கான தர்மசாலையை அமைத்தாரோ, எதற்காக அங்கே ஞானசபையை அமைத்தாரோ, அதை தவிர அந்த பெருவழித்தலத்தில் எந்த ஒரு கட்டடமும் ஒரு காய்கறி கறிவேப்பிலை கூட அங்கே விளைவிப்பதற்கான ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு அதை பயன்படுத்தாமல் விட்டிருந்தாரோ, எள்ளு விழுந்தால் எள் எடுப்பதற்கு கூட இடமிருக்காத அளவிற்கு லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள் என்று அன்று முன்கூறிய முன்கூறல், தீர்க்க தரிசனம் என்று சொல்வார்கள் வடமொழியில், ஒரு முன்கூறிய முன்கூறல் செய்த வள்ளல் பெருமானார் கூறியபடியே இன்று ஆண்டுதோறும் இருபது லட்சம் பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் இது நாற்பது லட்சமாக மாறும். மாத தைப்பூசத்திற்கு சில நூறு பேர்கள் வந்து கொண்டிருந்த நேரத்தில் தற்பொழுது ஆயிரக்கணக்கான இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் வரத் தொடங்கியிருக்கிறார்கள். இத்தகைய நிலையில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய முடிவுக்கும் உத்தரவுக்கும் கட்டளைக்கும் எதிராக அங்கே ஏற்கனவே அந்த நூற்றி ஆறு ஏக்கரில் நாற்பது ஏக்கரை காவு கொடுத்து விட்டது இந்து சமய அறநிலையத்துறை. தனியார்களுக்கு அது ஆக்கிரமிப்பு நிலமாக மாறி அங்கே திருமண மண்டபங்கள், வணிக மண்டபங்கள் என திமுகவின் ஆதரவாளர்களாக கருதப்படக்கூடிய கூறப்படக்கூடியவர்களாக அந்த நாற்பது ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மீதம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒரு ஏக்கரிலும் இங்கே சர்வதேச மையம் கட்டுவோம், அடைத்து கட்டுவோம், அதிலேயே ஒரு முதியோர் இல்லம் வந்துவிடும், அதிலேயே வந்து தங்குமிடம் வந்துவிடும், அதிலேயே விஐபிக்கள் வந்து பணக்காரர்கள் வந்து தங்குவதற்கான விஐபி சூட் கட்டப்படும், அங்கேயே வந்து அதே போல் வந்து பன்னாட்டு மையம் என்கிற பெயரில், சர்வதேச மையம் என்கிற பெயரில் அங்கே வந்து கருத்தரங்க கூட்டங்கள் போன்ற அதே போல் இது எல்லாமே வணிகமயமாக்கப்படும், எல்லா வணிகமயமாக்கப்படும். ஆடம்பரமான பெரிய பெரிய கட்டுமானங்களை எண்பது அடி சாலை, ஏழு கோடி ரூபாய் செலவில் ஒரு முன் மண்டபம் என இவற்றையெல்லாம் அவர்கள் கொண்டு வந்து அதன் மூலமாக அன்றாடம் ஆயிரம் பேரை வருக வர வைத்து அதன் மூலமாக பணம் ஈட்டி அந்த பணத்தை வைத்து வள்ளல் பெருமானாரை உலகம் முழுவதும் கொண்டு செல்கிறோம் என்று ஒரு புதிய வேடிக்கையான கதையை கூறிக்கொண்டிருக்கிறது இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு தவறான தகவல் கொடுத்த தலைமைச் சங்கம் என்று தங்களை கூறிக்கொள்ளக்கூடிய ஒரு லெட்டர் பேட் சங்கம். இந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்று சொல்லக்கூடிய சங்கத்திற்கு முதல்ல வடலூரில் இடமே கிடையாது, அவர்களுக்கு அலுவலகமே கிடையாது. ஒரு மாதம் ஆத்தூரில் வந்து செயற்குழு பொதுக்குழு நடத்துகிறாங்க. இன்னொரு நாள் இன்னொரு நாள் ஈரோட்டில் வந்து ஒரு தனியாருடைய மருத்துவமனையினுடைய அந்த வளாகத்துக்குள்ளே நடத்துகிறாங்க. ஆக இவர்கள் தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இவர்கள் வந்து இவர்கள் செய்து கொண்டிருப்பது தொடக்கத்திலிருந்தே பொய்யும் புரட்டுமாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சன்மார்க்க உலகம் அறிந்து கொண்டு விட்டது. அதை மூடி மறைப்பதற்காகவே சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு நாங்கள் சட்டி கொடுக்கிறோம், பானை கொடுக்கிறோம், அடுப்பு கொடுக்கிறோம், வந்து வாங்கி கொள்ளுங்கள் என்று பணத்தை வாரி இறைப்பதும், பத்திரிகைகளில் பெயர் வருமாறு சன்மார்க்க சங்கத்தவர்களாக தாங்கள் தான் சேவை செய்வதைப் போல பத்திரிகைகளில் செய்திகளை வர வைத்து அதை ஆவணப்படுத்திக் கொள்வதும், ஏற்கனவே வள்ளல் பெருமானாருடைய புத்தகங்களில் நூல்களில் இருக்கக்கூடியவற்றெல்லாம் திரித்து பொய்யாக புரட்டாக ஒரு காப்பி அண்ட் பேஸ்ட் செய்து ஒரு புத்தகத்தை எழுதி தாம் தான் புத்தகத்தை எழுதியது போலவும் இந்த தலைமைச் சங்கத்தைச் சேர்ந்த இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடகமாடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இவர்களுடைய எழுத்திலும் சொல்லிலும் எந்த ஒரு உண்மையுமே கிடையாது. எடுத்துக்காட்டாக இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு அப்படின்னு வள்ளல் பெருமானார் ஒரு பாடல் பாடுறார். அந்த இடுக்குக்கு இவர்கள் கூறிய விளக்கம் உலகம் அறிந்தது. இடுக்கு என்றால் துன்பம் என்று இவர்கள் சொன்னார்கள். இடுக்கு என்றால் இடையூறு, இடைஞ்சல், இடைவெளி, ஒரு இடமற்ற ஒரு குறுகலான என்று பொருள் என்று தமிழ் அறிந்தவர்கள் அனைவருக்குமே தெரியும். சினிமா பாடல் ஒன்றில் துன்பம் வரும் வேளையில் சிரிங்க என்று ஒரு சினிமா பாடலாசிரியர் அவர் வந்து தன்னுடைய வசதிக்கு ஏற்ப அதை மாற்றிக்கொண்டதை அதை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து உருட்டி கொண்டு திரிந்தார்கள். இவற்றையெல்லாம் நாம் அம்பலப்படுத்தினோம். நாம் அம்பலப்படுத்தவில்லை. சத்தியமாக சொன்னால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நம்முன் நம் மூலமாக அம்பலப்படுத்தினார். இத்தகைய நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பெருவெளித்தளத்துக்குள் கட்டு கட்டுமானங்கள் கட்டக்கூடாது என தொடர் போராட்டம் நடத்தப்பட்டது ஜனவரி பத்தாம் தேதி. அதற்கு முன்பாகவே தமிழ் வேங்கை போன்றவர்களும் அதற்கு முன்பு மூன்று மாதம் காலத்திற்கு முன்பாகவே இவற்றை எதிர்த்து கேள்வி கேட்டு மனு அனுப்பியிருந்தார்கள் அரசுக்கு. எந்த மனுவையும் அரசு கண்டுகொள்ளவில்லை. ஜனவரி பத்தாம் தேதி கடலூரில் மஞ்சக்குப்பத்தில் வந்து காலை முதல் மா மாலை வரை உண்ணா நோன்பு இருந்தார்கள். உலகத்திற்கே பசியாற்றக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கூடி காலை முதல் மாலை வரை உண்ணா நோன்பு இருந்தார்கள். அதன் பிறகு பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சித்தலைவரையும் சந்தித்து மனு கொடுத்தார்கள். பெருவெளிக்குள் கட்டுமானம் என்பது பெருமானாருடைய கொள்கைகளுக்கு விரோதமானது, இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது, இதை காதில் கேட்ட உடனேயே அவ்வாறு கட்டக்கூடாது என்று முடிவெடுத்து முடிவெடுத்திருந்தால் இந்த தலைமைச் சங்கமும் அதே போல வந்து இந்து சமய அறநிலையத்துறையும் சரியாக செயல்படுகிறார்கள் என்று கூறலாம். ஆனால் மனுக்கள் கொடுத்து உண்ணாநிலை போராட்டம் இருந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி ப பாமக கட்சியிலிருந்து தொடங்கி அதே போல் தமிழ் தேசிய பேரியக்கம் போன்ற இயக்கங்கள் எல்லாம் தொடர்ந்து அதே போல் போல தமிழ் மெய்யுணர்வு இறையுணர்வு கொண்டவர்களெல்லாம் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தி தொடர்ந்து போராடி போராடி ஒரு க கட்டத்திற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டக்காரர்களை அடக்குவதற்காக இவர்கள் கண்ணீர் புகை குண்டுகள், வஜ்ரா வாகனம், அதிரடி படையெல்லாம் என்று இறக்கி ஒரு மிரட்டலை செய்து கொண்டு இந்த மிரட்டலுக்கு இடையே சென்னையில் இருந்தவாறே ஒரு பட்டனை தட்டி அங்கே ஒரு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். இது எல்லாமே மிக தவறானது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை அவமதிக்கக்கூடிய செயல். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய கொள்கை சித்தாந்தங்களுக்கு எதிரானது. வாழ்த்துக்களை சொல்லி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு ஜீவகாருண்ய கொள்கையை கொண்ட திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த அவர்கள் அவர்களுக்காக அவர்களுடைய கொள்கைகளை வெளி உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்துடைய குரலை மதிக்காமல் காவல்துறையினுடைய பூட்ஸ் காலால் மிதித்து இருபத்தி இரண்டு பேர் மீது கிரிமினல் வழக்கு தொடுத்து நூற்று நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்குகள் தொடுத்து இன்றும் அந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. பார்வதிபுரம் மக்கள் மீது வழக்கு தொடுப்பது, பார்வதிபுரம் மக்களை வந்து துண்டாக வந்து பெருவழித்தளத்திலிருந்து துண்டித்து விடுவது, ராமலிங்க வள்ளலாரிடமிருந்து துண்டித்து விடுவது, இந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் பார்வதிபுரம் மக்களே கொடுக்கவில்லை என்று நிரூபிப்பது என்பதாக இப்படிப்பட்ட எதிர்மறையான செயல்களையே இந்து சமய அறநிலையத்துறையை செய்ய வைத்தது இந்த வடலூர் தலைமைச் சங்கத்தைச் சேர்ந்த இந்த புண்ணியவான்கள் தான். ஆக இவர்களுக்கு இது எல்லாம் இத்தனை எதிர்ப்பையும் தாண்டி உள்ளே பெருவழிக்குள் தான் கட்ட வேண்டும் என்று இவர்கள் அடம்பிடிப்பதற்கான காரணம் என்ன என்பதையெல்லாம் ஆராய்ந்த போதுதான் இது வந்து ஒரு பெரிய வணிக வளாகமாக, ஒரு ப பண பண பணத்தை அடிப்படையாக கொண்ட பணத்தை புரட்டக்கூடிய இதுக்கு இதற்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து நீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்திலிருந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டே வந்திருக்காங்க. எதுக்கு? இந்த சர்வதேச மையத்தில் அதற்கு வந்து பணி அமர்த்தப்பட்டு அந்த பணியில் சில பொறுப்புகளை தாம் வகித்துக் கொள்வதற்காக. ஆக ஒரு பெரும் திட்டத்தோடு ஒரு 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 சிறு கூட்டம் இறங்கி கொண்டு பெருவழித்தலத்தை சிதைக்கிறது. ஏங்க, நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் பழமையானது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை மக்களிடமிருந்து தானமாக பெற்று அதை மக்கள் மனமுவந்து கொடுத்திருக்காங்க. அன்று அவர் வந்து நிதி நிதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நன்கொடைகளாக பெற்று கூடுதல் நிதிக்காக தாமும் சிலவற்றை செய்து அதை குறிப்பாக தங்கம் செய்வது, அதை விற் அதை விற்று காசாக்குவது போன்ற செயல்களை எல்லாம் செய்து அங்கே வந்து தர்மசாலையும் ஞானசபையும் நிறுவினார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் முற்பட்ட ஒரு தொன்மையான பழமையான தொல்லியல் பெருமை சார்ந்த, அதுவும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் என்ன கொள்கைக்காக அமைத்தாரோ அதை அப்படியே விட்டு வைத்து இன்னும் நூறு பல நூறு ஆண்டுகளுக்கு அதை மக்களுக்கு உணர்த்தி சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவெளி தலத்தெழும் சுடரே என்று வள்ளல் பெருமானார் பாடுறாங்க. ஆக அத்தகைய கொள்கைகளை பெருமானாருடைய சித்தாந்தம் என்னவோ அது வந்து பெருவழித்தலமாக இருக்க வேண்டும். சந்திர சூரியர் இருக்கக்கூடிய அதே போல் மூன்றாவது கண்ணாக சுழுமுனையை பார்க்கக்கூடிய, நெற்றிக்கண்ணை பார்க்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சந்நிதியாக அவர் தெளிவாக பாடல் மூலமாக எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் இப்பொழுது அந்த பழமையை சுத்தமாக நசுக்கி, அந்த பழமையை அகற்றி புதுமையாக மண்டபங்களை கொண்டு வந்து ஆடம்பரங்களை செய்து அங்கே ஏழை எளிய மக்கள் உள்ளே வர முடியாதவாறு செய்து எல்லாவற்றுக்கும் டோக்கன் போடக்கூடிய, பணம் வசூல் செய்யக்கூடிய அத்தகைய ஒரு வந்து ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக, வணிக வளாகமாக மாற்றுகிறார்கள். இது திருவூர் பிரகாஷ் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பெருமையை சிதைப்பது. அதிலும் குறிப்பாக ஐயா ராமதாஸ் அவர்கள் தெள்ள தெளிவாக சொன்னாங்க, வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையை குறைத்து ஒட்டுமொத்தமாக இதை சிதைப்பதற்கான, சன்மார்க்கத்தை சிதைப்பதற்கான சதித்திட்டம் தான் இது என்று முதல்ல தொடக்கத்திலே சொன்னாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு பெரும் சதித்திட்டத்தை எதிர்த்து தான் இன்று வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்க சங்கத்தை சேர்ந்தவர்கள் சார்பில் வினோத் ராகவேந்திரா, அதே போல் வந்து தமிழ்வேங்கை ஆகிய இரண்டு பேர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. தொடர் அறப்போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கைது, வழக்கு இவற்றையெல்லாம் தாண்டியும் கூட நாங்கள் அங்குதான் கட்டுவோம், வேறு எங்கேயும் கட்ட மாட்டோம், எங்களுக்கு இடமே இல்லை இந்த பூமியில், இல்லாட்டி நாங்கள் சந்திர மண்டலத்தில் கூட கட்டுவோம், இல்லை செவ்வாய் மண்டலத்தில் கூட கட்டிடுவோம், ஆனால் அங்கெல்லாம் இடம் இல்லாதனால எல்லாம் நிறைஞ்சு போனதுனால இதுக்குள்ளே தான் கட்டுவோம் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்து சமய அறநிலையத்துறையும் அதற்கு தூண்டுகோலாக முதுகெலும்பாக நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சிறு கூட்டம், அவர்களுக்கு பெருமானாருடைய சன்மார்க்கத்தை சிதைப்பதை தவிர இவர்களுக்கு வேறு நோக்கமே கிடையாது. கூட்டம் வரக்கூடாது, பூரா கட்டடத்தை கட்டி வச்சுட்டா கூட்டம் எப்படி வரும்? உண்மையிலேயே அவர்கள் நேர்மையானவர்களாக இருந்திருந்தால், வள்ளல் பெருமானாருடைய புகழை வந்து பெருமை சே புகழுக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர்களாக இருந்திருந்தாங்கன்னா இந்த நூற்றி ஆறு ஏக்கர் இருக்கக்கூடிய நாற்பது ஏக்கர் நிலம் இருக்குன்னா அதனோட ஆக்கிரமிப்பை அகற்றிருப்பாங்க. நீதிமன்றம் சொல்லியும் கூட இதுவரை யாருக்கும் நோட்டீஸ் கூட அனுப்பல. விசாரித்த போது தான் தெரிகிறது அந்த நாற்பது ஏக்கருமே திமுக ஆதரவாளர்கள் தான் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பது. ஆக இவர்கள் எப்படி அதை அகற்றுவாங்க? அப்போ மீதம் இருக்கக்கூடிய எழுபத்தேழு ஏக்கர் ஏக்கரில் இந்த பில்டிங்கை கட்டிட்டாங்கன்னா இந்த நாற்பது ஏக்கர் அப்படியே அனாமத்தா போயிடும். நாளைக்கு இதை வந்து இதை வைத்துக்கொண்டு அதை நாற்பது ஏக்கரையும் அகற்றுகிறேன் என்று சொல்லி அவர்கள் அங்கே பேரம் கூட பேசலாம் பேசலாம். இதில் இதனால் நிறைய அரசியலும் பணமும் ஒரு முழுக்க முழுக்க வந்து பணம் காய்க்கும் மரமாக இவர்கள் சன்மார்க்க சங்கத்தையும் பெருவழித்தலத்தையும் இவர்கள் வந்து கையாள தொடங்கியிருக்கிறார்கள் என்பதால் தான் தமிழ்நாட்டினுடைய திமுக தவிர அத்தனை அரசியல் கட்சிகளுமே பெருவழித்தலத்துக்குள் கை வைக்காதே என்று போராடியது. இடதுசாரிகளான திமுகவினுடைய அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகளே வந்து அதை வந்து கடுமையான அறிக்கை வெளியிட்டு நீங்கள் அதை மறைத்து எதுவுமே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆக இத்தனை பேர் சொல்லியும் இத்தனை சன்மார்க்க சங்கத்தினர் சொல்லியும் செவிசாய்க்காமல் இருந்த இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் இந்த சிறு கூட்டமான லெட்டர் பேட் சங்கம் இவற்றினுடைய இந்த கொட்டத்தை அடக்குவதற்காகத்தான் நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் தள்ளப்பட்டார்கள், உந்தப்பட்டார்கள். இது பெருமானார் செய்த அவருடைய முழுக்க முழுக்க அவர் செயலாகத்தான் நாம் பார்க்கிறோம். இத்தகைய நிலையில் இந்த வழக்கு விசாரணையை மேற்கொண்ட நீதியரசர்கள் மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு ஆகியோர் க இறுதியாக வந்து இருதரப்பினுடைய வாதங்களையும் பதிவு செய்துவிட்டு வழக்கை ஒத்தி வச்சிருந்தாங்க. ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்தி வைத்திருந்தார்கள். இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவன் அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு பதவி உயர்வு பெற்று சென்றுட்டாங்க. அது பிறகு ஆதிகேசவலு ஐயா வந்து உடல்நிலை சரியில்லை என்று கூறப்பட்டது. ஆனால் நமக்கு அது உறுதியான தகவல் தெரியாது. எனவே இத்தகைய நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு விசாரணை தள்ளி போய் கொண்டிருந்தது. இதற்கிடையில் அந்த வழக்கு விசாரணை ஏன் வந்து அன்றைக்கி தள்ளி வைக்கப்பட்டதுன்னா, தமிழ்நாடு அரசு சொல்லிச்சு நாங்கள் எல்லா அனுமதியும் பெற்றுத்தான் கட்டுவோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி கேட்டாங்க, எல்லா அனுமதியும் வாங்கிட்டீங்களா, ஒப்புதல் வாங்கிட்டீங்களான்னு, எதுவுமே வாங்கலைன்னு சொன்னாங்க. நாங்கள் கவர்மெண்ட்டு சார், நாங்கள் வந்து நூறு கோடி ரூபாய் செலவில் ப்ராஜெக்ட் கட்டுவோம் சார் என்று நீதிமன்றத்திலேயே அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னபோது இரண்டு நீதிபதிகளுமே அதிர்ச்சியாகி, என தமிழ்நாடு அரசுனா நீங்கள் வந்து அனுமதியெல்லாம் வாங்க மாட்டீங்களா, அப்படிலாம் இல்லை, எந்த கட்டுமானமாக இருந்தாலும் அது முறையாக நீங்கள் அனைத்து அது இபியிலிருந்து ஃபயர் சர்வீஸிலிருந்து உள்ளூர் பஞ்சாயத்தோ இல்லை நகராட்சியோ உள்ளாட்சி எல்லா விதமான ஒப்புதலையும் நீங்கள் பெற்றாக வேண்டும் அப்படின்னு உறுதியாக சொன்னதுக்கு பிறகு தான், இல்லை இல்லை சார் நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு வருஷம் முன்னாடி அப்ளை பண்ணிட்டோம், இப்போ எல்லாம் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னாங்க. அதற்கு பிறகு அந்த ஆக்கிரமிப்பை நாற்பது ஏக்கர் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதையும் அகற்றிட்டோம் சார். அப்புறம் ஹெரிட்டேஜ் கமிட்டி அமைக்கணும், ஆ அதையும் அமைச்சிடறோம் சார். அப்புறம் வந்து நீங்கள் வந்து ட்ரஸ்டி ஏன் அமைக்காமல் இருக்கீங்க, ரெண்டு வருஷமாக ஏன் அமைக்காமல் இருக்கிறீங்க, கடந்த காலத்தில் பூரா இருந்துச்சு இப்போ ஏன் அமைக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் அப்ளிகேஷன்லாம் வாங்கிட்டோம், அப்புறம் ரெண்டு வருஷமாகவே நீங்கள் வந்து அமைக்கிறீங்க அந்த அறங்காவலர் குழுவை என்று நீதிமன்றம் கேட்ட பிறகு, இல்லை இல்லை நாங்கள் அமைச்சிடறோம் சார் என்று இதற்கெல்லாம் எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று இந்து சமய அறநிலையத்தினுடைய வழக்கறிஞர் சார்பில் கோரப்பட்டதால் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு தான் அந்த ஆர்டர்லேயே இருக்குது. ஆக இப்படிப்பட்ட நிலையில் அதற்கு பிறகு இவர்கள் அதெல்லாம் செஞ்சிட்டாங்களான்னு தெரியல. அவ்வாறு செய்துவிட்டு நீங்கள் ஒரு மெமோவை வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்பதுதான் அன்று வந்து நீதியரசர்கள் சொன்னது. அதை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதுவரையில் எந்த கட்டுமானம் மேற்கொள்ளப்படாது என்று இவர்கள் உறுதி கூறி அதனுடைய கட்டுமானம் நடக்கல. ஆக நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு இன்று ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய புதிய நீதிபதிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Mister Justice R Sureshkumar, Mister Justice S Sondar ஆகிய இரண்டு பேர். இவர்கள் தான் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணையில் வந்து மிக முக்கியமாக மனுதாரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வினோத் ராகவேந்திரன் மற்றும் வந்து தமிழ் வேங்கை ஆகியோர். இவர்கள் இந்த ரெண்டு மனுக்களுக்கும் இம்ப்ளீட் பெட்டிஷனாக அரசு தரப்பில் வந்து ஆஜராகக்கூடிய, அதாவது பெருவழிக்குள் தான் கட்டுவோம் என்று அடம்பிடித்து கொண்டு ஆஜராகக்கூடிய ஒரு பெட்டிஷனை போட்டு ஆஜராகக்கூடியவர்களை யார் யார் இருக்காங்கன்னா இந்த தலைமைச் சங்கம் என்ற பெயரில் கூடிய லெட்டர் பேட் சங்கத்தைச் சேர்ந்த இளங்கோ மற்றும் அவரது வழக்கறிஞர் புருஷோத்தமன் ஆகியோர் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நாம் ஏன் லெட்டர் பேட் சங்கம் சொல்கிறோம்னா, வடலூரில் ஒரு தலைமைச் சங்கம் இருக்கிறது என்றால் அங்கே ஒரு நிரந்தரமான அலுவலகம் இருக்க வேண்டும், அங்கே செயல்பாடு இருக்க வேண்டும், வரக்கூடிய பக்தர்களுக்கும் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் உதவக்கூடியதாக இருக்க வேண்டும். மாறாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா அலுவலகமே இல்லை. கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸே போடாமல் இருந்தாங்க பொதுக்குழுவில். ஒரு பொதுக்குழு ஆத்தூரில் நடந்துச்சு, இன்னொரு பொதுக்குழு ஈரோட்டில் நடந்ததாக தகவல் வருது. அது எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? முப்பத்தி இரண்டு சங்கங்களை முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த சன்மார்க்க சங்கத்தினர்களும் ஒன்றிணைத்த ஒரு கூட்டம் கூட்டமைப்பாகத்தான் படப்பை பாலகிருஷ்ணன் உருவாக்கினார். ஆனால் அது அந்த பொருள் இழந்து போய் வெறுமனே தலைமைச் சங்கம் என்கிற பெயர் மட்டுமே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாலு கைப்பையில் வந்து சில ஆவணங்களை வைத்துக்கொண்டு வாகனங்களை சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சங்கமாக அது இருக்கின்ற காரணத்தினால்தான் நம்ம அதை அப்படி சொல்கிறோம் நாம.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மனுதாரர்கள் தரப்பில், அதை வந்து பெருவெளிக்குள் கட்டக்கூடாது என்கிற தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பழனிவேல் அலையஸ் அருட்சபை வேலன் அப்படிங்கிற ஒரு மனுதாரர் இருக்கார். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரங்கராஜன் அவரும் வந்து பெருவெளிக்குள் கட்டக்கூடாது என்கிற அடிப்படையில் அவர் வந்து மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஆக இந்த எல்லா மனுக்களையுமே தொடர்ந்து வந்து விசாரித்து அதற்கு பிறகுதான் நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வருவாங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான் இந்த அத்தனை நிகழ்வுகளையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் என்பதை உலகம் உலகத்தில் உள்ள அத்தனை சன்மார்க்க சங்கத்தவர்களுமே உணர்வாங்க. ஏனென்றால் இத்தனை ஆண்டு காலம் கழித்து பெரு ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி பேசாத ஊடகங்களே இல்லை என்கிற அளவுக்கு பேசத் தொடங்கப்பட்டிருக்கிறது. மக்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற இந்த வேளையில் தான் நாங்கள் வந்து எல்லா இந்து சமய அறநிலைத்துறைக்கு கோயில்களுக்கும் நாங்கள் செய்கிறோம், அதே மாதிரி எதற்கும் செய்கிறோம் என்று இறங்கியது. ஆனால் எல்லா இந்து சமய அறநிலைத்துறை கோயில்களும் மதம் சார்ந்த சமயம் சார்ந்த கோவில்கள். ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சத்திய சன்மார்க்க சங்கம் அது. அது இந்து சமய அறநிலையத்துறையுடைய கொள்கைக்கே வராது. இந்து சமயம் என்று சொல்லக்கூடிய இன்று இவர்கள் இந்து சமயம் என்று சொன்னார். ஆனால் வள்ளல் பெருமானார் இந்து சமயம் என்று எங்குமே சொல்லவில்லை. சைவ சமயம் என்று சொன்ன கூறினார். சைவத்திலிருந்தும் வெளியேறிவிட்டதாக கூறினார். எனவே இந்த சைவ சமயம் அல்லது இந்து சமயம் என்கிற இந்து சமய அறநிலையத்துறையே முதல்ல அங்கே வந்து நிர்வாகம் செலுத்துவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டங்களில் அந்த இடத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் அங்கே வந்து இந்து சமய அறநிலையத்துறையில் சேர்த்து விட்டுட்டார். ஆக இந்து சமய அறநிலையத்துறை வந்து இந்த சன்மார்க்க சங்கத்தில் எந்த ஆதிக்கமே செலுத்த முடியாது. இவர்கள் உள்ளே நுழைந்து பேசுவதற்கு எந்த உரிமையுமே கிடையாது. இவர்கள் அதுவும் கொள்கை ரீதியாக நிர்வாகம் வேணால் பண்ணிக்கலாம், சித்தாந்தத்திலேயோ சன்மார்க்கத்தை பற்றி பேசுவதற்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கு உரிமையே கிடையாது. அதே போல இந்த தலைமைச் சங்கம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இவர்களுக்கு உரிமை கிடையாது. நூற்றி அறுபது பேர் மீது வழக்கு தொடுக்கப்படுது. இருபத்தி ரெண்டு பேர் மீது பார்வதிபுரம் நிலம் தானம் கொடுத்த பார்வதிபுரம் மக்கள் மீது வழக்கு கிரிமினல் வழக்கு தொடுக்கப்படுகிறது. நான் பெயிலபிள் செக்ஷனில் போடுறாங்க. அங்கே வந்து அதிரடிப்படை வைத்து விரட்டப்படுகிறார்கள். அவற்றையெல்லாம் கேட்க வக்கில்லாத இந்த தலைமைச் சங்கத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் தான் பெருமானாரை காப்பாற்றுகிறோம், சன்மார்க்க சங்கத்தை காப்பாற்றுகிறோம், சன்மார்க்க சங்க மக்களை காப்பாற்றுகிறோம் என்றால் எவ்வளவு வேடிக்கையான ஒன்று. இவற்றையெல்லாம் சிந்திக்க வேண்டாமா மக்கள் மக்கள் நம்ம வள்ளல் பெருமானார் உண்மையிலே தலைமைச் சங்கமாக இருந்தால் அது வந்து அங்கே கட்டக்கூடாது என்று சொல்லியிருக்க வேண்டும். அரசுக்கு ஆதரவாகத்தானே இருக்கீங்க, அரசு பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கீங்க. உங்களோட ஆலோசனைகள் எல்லாம் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் எல்லாம் முதலமைச்சர் நேராக ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாரு, இந்து சமய அறநிலையத்துறை டைரக்ட் கான்டாக்டில் இருக்கார் என்று கதை இழந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் உண்மையிலேயே அவரோடு அவர்களோடு தொடர்பில் இருந்தால் நீங்கள் இதை எடுத்து சொல்லியிருப்பீர்கள் உள்ளே கட்டக்கூடாது என்று. அப்போ நீங்கள் அங்கே தொடர்பில் இருப்பதைப் போல பொய் பேசிக்கொண்டு அல்லது கதை இழந்து கொண்டு சன்மார்க்க சங்கத்தவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று தானே நமக்கு என்ன தோணும். நேரடியாக தொடர்பில் இருக்கிறேன்னா ஒரே வார்த்தை சொல்லியிருக்கலாம், ஐயா அங்கே பண்ணக்கூடாதுங்க வெளியிலன்னா மு க ஸ்டாலினே கேட்டுக்க போகிறாங்க, சேகர் பாபு ஐயா கேட்டுக்க போகிறாரு, சரிப்பா நம்ம ஏன்ப்பா அங்கே பண்ணணும், பக்கத்தில் ஏதாவது இடத்த வாங்கி பண்ணிட்டு போகலான்னு செஞ்சுருப்பாங்க அவங்க. ஆனால் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஏதோ ஒரு அழுத்தம், புற அழுத்தம், வெளிநாட்டு அழுத்தம், வெளிநாட்டு அழுத்தம்னே சொல்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிற எத்தனை சன்மார்க்க சங்கத்தோட தங்களுடைய லெட்டர் பேடில் பெருவெளிக்குள் கட்டலாம் என்று ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டிலேயே இரண்டு மூன்று சங்கங்கள், அதுவும் இந்த வந்து தலைமைச் சங்கத்தைச் சேர்ந்த நான்கு நிர்வாகிகள் நடத்தக்கூடிய சங்கங்களைச் சேர்ந்த கடிதத்தை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. மற்றபடி பொது சங்கங்கள், உண்மையான ஜென்வினான சங்கங்கள் யாருமே இதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஆக பொய், புரட்டு, தெளிவற்ற தன்மை, மக்களை ஏமாற்றக்கூடியது, அதே போல் எந்த விதமான டிரான்ஸ்பரன்சியும் கிடையாது இந்த திட்டத்தில். இதெல்லாம் தான் நான் வந்து ஒரு ஐயத்தை, சந்தேகத்தை அதிகப்படுத்தி வழக்கு தொடுக்கும் நிலைக்கு சென்றிருக்கிறது. ஆனாலும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஒவ்வொரு அணுவாக, ஒவ்வொரு அங்குலமாக இவற்றையெல்லாம் நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவர்தான் வழக்கு நடத்துகிறார், அவர்தான் இங்கே வந்து வாதாட வைக்கிறார், அவர்தான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார், அவர்தான் உண்மையான சன்மார்க்கத்தை நிலைநிறுத்தப் போகிறார். ஏனென்றால் சன்மார்க்கத்தை நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று வள்ளல் பெருமானார் சொல்றார். இன்று நாடகமாடலாம், பொய் பேசலாம், பத்திரிகைகள் விளம்பரம் கொடுக்கலாம், சட்டிபானை கொடுத்து அரசியல் கட்சி போல நடத்தலாம். இந்த நாடகங்கள் எல்லாம் அம்பலமாகிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் வந்து வெட்ட வெளிச்சமாகிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் செய்த அதிசயங்களில் முதன்மையான அதிசயமாக நாம் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.